வணக்கம். எழுத்து பேரை பற்றி இப்போ பார்ப்போம். பகுபத உறுப்பிலக்கணத்தில் 6 உறுப்புகள் இருப்பது உங்களுக்கு தெரியும். அதாவது பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுதினா வார்த்தையினுடைய முதலாக இருக்கணும், விகுதினா வார்த்தையினுடைய இறுதியாக இருக்கணும், இடைநிலைனா இரண்டுக்கும் இடையில் இருக்கணும், அது காலங்காட்டும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்து அது சந்தி. ஏன்னா பகுதியையும் இடைநிலையோடு கூடிய விகுதியையும் சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு எழுத்து சந்தி. சாரி அப்படின்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது. அதாவது பகுதிக்கும் விகுதியையும் வார்த்தைகளை ஒட்ட வைப்பதற்காக, எளிமைப்படுத்துவதற்காக வருவதுதான் சாரியை என்றெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். இப்படி 6 உறுப்புகளுக்குள் அடங்காமல் பிரிக்கும் பொழுது வேறு ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதுதான் எழுத்து பேருன்னு பேர். அப்போ எழுத்து பேர் அப்படின்னா இப்போ குழந்தை பேர் என்ன குழந்தை பெற்றுக்கொள்ளுதல். அதே போல் எழுத்தை பெற்றுக்கொள்ளுதல், எழுத்தை தோற்றுவித்தல் என்பதுதான் எழுத்து பேருன்னு பேர். இப்போ உதாரணத்துக்கு சென்றி, இப்போ இதில் பிரிச்சிங்கன்னா செல், எள்ளு தான் என்னாக மாறும். ரீயில் இருக்கக்கூடிய இரு கூட்டல் இ. இந்த இரு நம்ம இறந்த கால இடைநிலையில் வரக்கூடிய இத்து இட்டு இரு என்ன அந்த இரு இல்லை. ஏன்னா சென்று என்பது முன்னிலை ஒருமை வினைமுற்று, அதை காலம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வரக்கூடிய இரு இந்த பகுதியாகவும் இல்லாமல், பகுதியும் விகுதியும் இடைநிலையும் சந்தியும் சாரியும் இல்லாமல் ஒரு எழுத்து என்பதனால தான் அது எழுத்து பேர் அப்படின்னு பேர். அதேபோல் நின்மே, எந்த வார்த்தையை பிரித்தோம்னா அது நில் பகுதி, அதான் இல்லு தான் என்னாக மாறி இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய இம்மு கூட்டல் ஏ. இதில் இம்மு என்பது சந்தியும் இல்லை, சாரியும் இல்லை, இடைநிலையும் இல்லை. அப்போ இது பகுதியும் இல்லாமல், விகுதியும் இல்லாமல், சந்தியும் இல்லாமல், சாரியும் இல்லாமல், இடைநிலை இல்லாமல் எழாத ஒரு எழுத்தாக இது வருவதனால தான் இந்த இம் என்பதையும் இரு என்பதையும் எழுத்து பேர் அப்படின்னு சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.